வணக்கம் நண்பர்களே. உலகெங்கிலும் இருக்கிற இந்து மக்களும் கத்தோக கத்தோலிக்க மன்னிக்கணும் கத்தோலிக்க கிறிஸ்தவர்களும் உருவ வழிபாட்டினை பின்பற்றுவார்கள். உருவ வழிபாடு பிரார்த்தனையினுடைய ஒரு வடிவம். ஒரு உருவத்தை முன்னால் நிறுத்தி கொண்டு அதன் ஊடாக நம்முடைய கருத்து ஒற்றுமையை ஏற்படுத்தி ஏற்படுத்தி நினைவுகளை ஒருமுகப்படுத்தி அதன் மூலமாக பிரார்த்தனை செய்வது. இது ஒரு அறிவியல் பூர்வமான வழிபாடும் கூட. கிறிஸ்தவ மதத்தில் இந்த உருவ வழிபாட்டினை அந்த உள்பிரிவினரை எதிர்க்கும் ஒரு சூழல் இருக்கிறது. புராட்டஸ்டன்ட், பெந்தகோஸ்தே என்ற இரண்டு பிரிவுகளும் அந்த உருவ வழிபாட்டினை ஏற்றுக்கொள்வதில்லை. ஒருவர் குறியீடு வழியாக இறைவனை வழங்குவார்கள். இன்னொரு பிரிவினர் எந்த குறியீடும் இல்லாமல் வசனங்களை மட்டுமே எழுதி வழங்குவார்கள், பெந்தகோஸ்தே. ஆனால் இந்துக்களில் அப்படி உருவ வழிபாட்டினை எதிர்க்கும் பழக்கம் இல்லை. உருவ வழிபாடு குறித்து வித்தியாசமான உருவங்கள் வைத்து வழிபடும் முறை, வழிபாட்டு முறை என்று வித்தியாசங்கள் உண்டு. இந்து இந்து சமயம் அதை பெரும்பான்மையாக ஏற்றுக்கொள்கிறது. ஆனால் உருவ வழிபாட்டினை எதிர்த்து தான் சமூக சீர்திருத்தவாதி என்று தன்னை அறிமுகப்படுத்தி கொண்ட ஈவேரா அவர்கள், ஈவே ராமசாமி, பெரியார் என்று அழைக்கப்படுகிறார் ஈவே ராமசாமி ஐயா, அந்த உருவ வழிபாட்டினை எதிர்த்து தான் அவருடைய பெரும்பான்மையான போராட்டங்கள் இருந்தது. பூணூல் அறுப்பது, அடையாளங்களை அழிப்பது தான் அவருடைய முக்கிய குறிக்கோளாக இருந்தது. முக்கியமாக பிள்ளையார் சிலைகளை உடைப்பது, அதை குறித்து பத்திரிகை ஆதாரத்துடன், அந்த விடுதலை என்ற பத்திரிகை, அவருடைய பத்திரிகை ஆதார ஆதாரத்துடன் ஒரு செய்தியை நான் வெளியிட்டிருந்தேன். என்ன, பிள்ளையார் சிலைகளை உடைப்பதால் என்ன பகுத்தறிவு வளரும் என்று நான் வெளியிட்டிருந்தேன். அது தனி, இது என்னுடைய சேனலில் இருக்குது, அதை நீங்கள் பாருங்கள். ஒரு பிள்ளையார் சிலை என்பது இவரை இவரை பொறுத்த வரைக்கும் மதம் சார்ந்த குறியீடாக பார்க்கிறார் எல்லாம். ஆனால் பிரார்த்தனை என்பது ஒரு அறிவியல் பூர்வமான ஒரு மூளையின் செயல்பாடு. காரணம், தனக்கு ஏற்படும் வாழ்க்கை நிகழ்வுகளை, அதை சவால்களாக இருக்கலாம், உடன்பாடுகளாக இருக்கலாம், சமன்பாடுகளாக இருக்கலாம், முரண்பாடுகளாக கூட இருக்கலாம். ஆனால் வாழ்க்கை நிகழ்வுகளை, அன்றாட நிகழ்வுகளை, அந்த மனதில் பதியக்கூடிய அந்த விஷயங்களை சீர்தூக்கி ஆராய்ந்து நாளை அதை நாம் மீண்டும் அதே செயலை செய்யலாமா, அந்த செயலால் நமக்கு என்ன பயன், நம் சமுதாயத்துக்கு என்ன பயன், இதைவிட இதற்கு என்ன எதிர்வினை நடக்கிறது என்பதை பொறுத்து சீர்வு சீர்வும் சீராய்வும் கூராய்வும் செய்து அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு ஒரு அறிவியல் நடைமுறை தான் பிரார்த்தனை. பிரார்த்தனையில் நீங்கள் நன்றாக யோசித்து பாருங்கள். பிரார்த்தனை செய்பவர்கள் ஒரு குறிப்பிட்ட உருவத்தை, உதாரணமாக முருகக் கடவுள், திருச்செந்தூர் முருகக் கடவுள் என்று வைத்துக் கொள்ளுங்கள். திருச்செந்தூர் முருகக் கடவுளை ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு நீங்கள் மனதிற்குள்ளேயே அந்த உருவத்தை நினைத்து நீங்கள் பிரார்த்தனை செய்யும் பொழுது அந்த எண்ணங்கள் இந்த பிரபஞ்சத்தோடு, இந்த பிரபஞ்ச வெளியில் இருக்கக்கூடிய ஒரு அதிர்வுகளோடு சேரும் என்பது அறிவியல். இதற்கு என்ன அறிவியல் ஆதாரம் இருக்குது அப்படின்னு கேட்பாங்க. இதை வந்து லேபில் ஒரு மனுஷனை கொண்டு வச்சு அதை வச்சு நம்ம இதை தீர்மானிக்க முடியாது. ஒரு ஆய்வகத்தில் வச்சு ஆய்வு பண்ணக்கூடியதல்ல பிரார்த்தனை. பிரார்த்தனை உணர்ந்து செயல்படுவது. இவ்வாறு பிரார்த்தனை செய்பவர்களையும் சேர்த்தே ஒருவர் அடி முட்டாள், அவர்கள் எதற்கும் லாயக்கற்றவர்கள், காட்டு மிராண்டிகள் என்று கூறுவதை கூறுவதனால்தான் அவர் மீது நமக்கு ஒரு மாறுபட்ட கருத்து வருகிறது. இவரெல்லாம் ஏற்றுக்கொள்ளத்தகாதவர் என்று ஈவேரா குறித்து கருத்து வருகிறது. சரி, அதை விட்டு விடுவோம். இப்போது உருவ வழிபாடுதான். உலோகங்களால் ஆன விக்கிரகங்களை வணங்குவது கிறிஸ்தவர்களுக்கு, கிறிஸ்தவ மதத்துக்கு விரோதமானது என்று பெரும்பான்மையான கிறிஸ்தவர்கள் கூறுவார்கள். ஆனால் கஸ் கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள் அவ்வாறு கூறுவதில்லை. விருக்க விக்கிரகங்கள் வழிபாட்டினை அவர்கள் எந்த இடத்திலும் மறுப்பதில்லை. மேரி மாதாவைத்தான் வணங்குகிறார்கள். சரி, அப்படி இந்த உருவ வழிபாட்டில் என்ன அறிவியல் முறை இருக்கிறது? இந்த உருவ வழிபாடுகளின் மூலமாக என்ன அறிவியல் உண்மை என்ற உலகத்திற்கு நீங்கள் எடுத்து சொல்ல முடியும் என்று நீங்கள் கேட்பீர்களானால் என்னால் ஒரே ஒரு உதாரணத்தை சொல்ல முடியும். உருவ வழிபாடு விண்வெளி துறையில் ராக்கெட்டை எடுத்து செல்வதற்கு சேட்டலைட் என்ற ஒரு சேட்டலைட் பயன்படுகிறது. அது ஒரு சாதனம். இந்த சேட்டலைட் என்ன செய்கிறது? ராக்கெட்டை சுமந்து சென்று குறிப்பிட்ட ஒரு விண்வெளி பாதையில், அதாவது புவியீர்ப்பு விசையினுடைய அளவு இல்லாத எந்த தீர்க்க ரேகை எச்சரிக்கையில் விட வேண்டும் என்று இங்கு இவர்கள் ஒரு நிகழ்வு புரோகிராம் செய்து வைத்திருந்தால் அது அது வான் வானில் கொண்டு நிறுத்திவிடுகிறது. இதுபோல்தான் உருவ வழிபாடும். நீங்கள் எதை வணங்குவீர்கள்? மனித மூளை என்பது ஒரு உருவகத்தை சார்ந்தே செயல்படக்கூடிய தன்மை கொண்டது. மனித மூளைக்கு தர்க்க ரீதியான தரவுகள் வேண்டும். தர்க்க ரீதியாக மனம் ஆய்வு ஆய்வு செய்து பார்க்கும். இதே பிரார்த்தனை செய்து வருகிற பக்தனிடம் முதல் ச அதாவது பிரார்த்தனை ஆரம்பித்த அவன் கடவுள் என்று உண ஒரு உணர்வு வந்து அந்த பிரார்த்தனை என்ற வடிவத்தை அவன் மனது ஏற்றுக்கொள்ளும் பொழுது முதல் சில நாட்களுக்கு நிறைய குழப்பங்கள் இருக்கும். காரணம், எந்த குறியீடும் இல்லாமல், எந்த உருவமும் இல்லாமல் எதை பின்பற்றுவது என்ற குழப்பம் இருக்கும். எந்த ஏதாவது ஒரு குரு இவருக்கு வழிகாட்டி இருந்தால் இந்த குழப்பங்கள் வராது. ஆனால் குரு வழிபாடு இல்லாமல், குருவினுடைய வழிகாட்டுதல் இல்லாமல் இவர்கள் இது போன்று தானாகவே பிரார்த்தனை செய்ய வரும்பொழுது ஒன்றும் தப்பு இல்லை. ஆனால் அந்த குறிப்பிட்ட நிகழ்வு காலத்தில் இவர்களுக்கு பலவித குழப்பங்கள் வரும். யார் கடவுள், எப்படி இருப்பார்? அப்போ இவனை போன்றே ஒரு உருவத்தை படைத்து இவனிலிருந்து சற்று வித்தியாசமான சில சில திருத்தங்கள் செய்து ஒரு உருவத்தை படைத்து தான் இவர்கள் பிரார்த்தனையை வலுப்படுத்துகிறார்கள். இது பிரார்த்தனையை வலுப்படுத்துவதற்கான ஒரு ப்ராசஸ் தானே ஒழிய உருவ வழிபாடு. ஆனால் இந்த இடத்தில் ஒரு சிறு பிழை நடக்கிறது. என்ன?
காலம் முழுவதும் உருவ வழிபாட்டிலேயே இருந்து விடுகிறார்கள். அதிலிருந்து அடுத்த ஞான நிலை அடைய வேண்டும். ஒரு சேட்டலைட் எப்படி ராக்கெட்டை எடுத்துக்கொண்டு விண்வெளி விண்வெளியில் சென்று அந்த வளிமண்டலத்தில் புவியீர்ப்பு விசையற்ற ஒரு இடத்தில் நிறுத்திவிட்டு அது அங்கிருந்து விலகுகிறதோ, அதுபோல இந்த விக்கிரக வழிபாடுகள் என்பது ஒருவன் ஞான நிலையை அடைந்து எல்லாவற்றையும் கடந்து செல்லக்கூடிய ஒரு நிலை அடைய வேண்டும். ஆனால் இவன் உருவ வழிபாட்டிலேயே சிக்கிக் கொள்கிறான். அந்த உருவத்திற்கு ஏதேனும் அந்த உருவத்தை வணங்குவது, அதை அளவுக்கு அதிகமாக புகழ்வது. உனக்கு உருவமாக வைக்கப்பட்டது இறை சக்தியினுடைய ஒரு வடிவத்தை தான். இதையே நாம் இந்த உருவங்களே வைத்துக்கொண்டு வாழ்நாள் முழுவதும் வாழ்வதுதான் சற்று கடினமான, அது ஒரு ஒரு மாறுபட்ட விஷயமாக அமைந்துவிட்டது. அதுதான் இந்து இந்துக்கள் மீது அதிகமான விமர்சனங்கள் வருவதற்கு அது ஒரு காரணம். அப்போது இப்போ அந்த உருவங்களை மறந்து ஒரு ஞான நிலையை, ஒரு இறை சக்தியை, ஒரு பிரபஞ்ச சக்தியை இவன் நினை இவன் அடைய முடியும் என்றால் அது இந்த உருவ வழிபாட்டின் மூலமாகத்தான் நடக்கும். சிலருக்கு தவ வலிமை, தவ நிகழ்வுகள் மூலமாக நடக்கும். ஒரு குறிப்பிட்ட இடத்தில் எந்த சப்தங்கள் அதிகம் தொந்தரவு செய்யாத, எந்த உறுத்தலும் உடலில் ஏற்படாத ஒரு இடத்தில் அமைந்து அமர்ந்து அவர்கள் ஒரு இறை சக்தியை நினைத்து கொண்டே தவம் போன்று தவயோகம் செய்தால் அப்போதும் அவர்கள் அந்த ஞான நிலை அடைவார்கள். இன்னொன்று கூறுகிறேன், இப்படியெல்லாம் செய்தால் நாம் எல்லாவற்றையும் மறந்துவிட வேண்டும், குழந்தைகளை மறந்துவிட வேண்டும், குடும்பத்தை மறந்துவிட வேண்டும் அல்ல. இவை எதுவுமே இது இதில் இருந்து கொண்டே இவை எதுவுமே நம்மில் ஒட்டாமல், நம்மில் அதிக அழுத்தங்களை கொடுக்காமல், நம் மனதை அதிகம் அவர்கள் கவ்வி பிடித்தபடி இல்லாமல் நாம் இயல்பாகவே இருக்க இயலும். அது ஒரு சிறந்த மனநிலை. இது இது போன்ற ஒரு மனநிலைகளை உருவாக்கக்கூடிய பயிற்சி தான் இந்து மதத்தில் யோகம், தியானம், யோகா செய்வது என்று பல நிலைப்பாடுகள் இருக்கிறது. அதை அந்தந்த குருமார்கள் தான் அவரவர்களுக்கு உபதேசிக்க வேண்டும். காரணம், எல்லோருக்கும் தவம் சாத்தியமல்ல, தவம் வசப்படுவதும் சாத்தியமல்ல. உருவ வழிபாட்டிலேயே அந்த முழுமையான நினைவு நினைவுகளை ஒருங்கிணைத்து, அந்த சிந்தனையை ஒருங்கிணைத்து, அந்த உருவத்தை நாம் நம்மை ரட்சிக்க வந்திருக்கக்கூடிய ஒரு இறைசக்தி என்று ஆழ் மனதில் நம்பி, ஆழ் மனது நம்புவது என்பது அத்தனை ஒரே நாளில் நிகழ்ந்து விடக்கூடிய அதிசயங்கள் அல்ல. தொடர்ந்து தொடர்ந்து தொடர்ச்சியான பயிற்சியின் மூலமாக, பிரார்த்தனைகள் செய்வதன் மூலமாக இவை வந்துவிடும். இதற்கு உணவு பழக்க வழக்கங்களும் அன்றாட பழக்க வழக்கங்களும் சற்று மாறுபட்டிருக்க வேண்டும். ஏனென்றால் நாம் அன்றாட பழக்க வழக்கங்களுக்கு கட்டுப்பட்டது, அன்றாட பழக்க வழக்கங்களுக்கு பழக்கப்பட்டது நம்முடைய ச மூளை. இதிலிருந்து சற்று வேறுபடுத்தி, இதிலிருந்து மிக மெலிதாக வேறுபடுத்தி அதை வேறொரு திசைக்கு கொண்டு சென்று, ஏன் கொண்டு செல்ல வேண்டும் என்ற கேள்விக்கு பதில் சொல்கிறேன். நீங்கள் இந்த வாழ்விலேயே மூழ்கிவிட்டால் உங்களுக்கு நல்லது என்ன செய்கிறோம், நாம் நாம் செய்த செயல்களுடைய எதிர்த்தாக்கங்கள் என்ன, அவை நமக்கு என்ன பயன் விளைவித்தது, நம்முடைய சுற்றியிருப்பவர்களுக்கு என்ன பயன் விளைவித்தது என்பதெல்லாம் சிந்திக்கக்கூடிய ஆற்றலை இழந்து விடுவீர்கள். அதனால்தான் பிரார்த்தனை, பிரார்த்தனையின் அடுத்த நிலை என்று நாம் சில படிம நிலைகளை இந்து சமய வாழ்க்கையில் வைத்திருக்கிறோம். இப்படி உருவ வழிபாட்டினை வேறொரு விதமாக எடுத்துக்கொண்டவர்கள் தான் கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள். இந்த கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள் எடுத்துக்கொண்ட அதே வழிமுறையை மற்றவர்கள், கிறிஸ்தவ மதத்தையே இயேசுவை பின்பற்றுபவர்கள் கூட அந்த உருவ வழிபாட்டினை மறக்கிறார்கள். ஆனால் உருவ வழிபாடுகள் மூலமாக மிகப்பெரிய மனித சக்தி, மனித வளம் மேம்படும், சிந்தனா சக்தி ஊக்கப்படுத்தப்படும், தன்னுடைய நினைவு உணர்வுகள் ஓரிடத்தில் குவியும், மிக அளப்பரிய சக்தியை நாம் பயன்படுத்தக்கூடிய ஒரு ஒரு வாய்ப்பினை நாம் பெறுவோம். தொடர்ந்து சேனல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோக்களை சந்திக்கிறேன். நோட்டிஃபிகேஷன் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு வீடியோக்கள் வந்து சேரும். நன்றி.